ஐயோ டேய், ஆறு முறை போனியாவது எடுங்களேண்டா, எவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஒரு தடவை ஆன்சர் பண்றீங்களேடா.
டேய், இது என்னடாப்பா மொத்தடிய தலைகளா வச்சுக்கொண்டு?
ஓ அதான் மொப்படி வடையிலையோ முதலாளி நல்ல ஆளா நீங்க ஏர்லியா வந்துட்டீங்க சரியா?
ஓ ஓ
நான் அவசரமா இப்ப நான் வீட்டை போய் ஆகணும்.
இங்க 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 வா. நீ வந்து கடைக்கு ரெண்டு வர்றான், அந்த அதுக்குள்ள ஏன்டா மொத்தடிய தூக்கு நீ?
நான் மொப்படிச்சு போட்டு போகணும்னா போ அடிச்சு வலிக்கணும் சரியோ
இப்ப எங்க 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 போற? இப்ப
முதலாளி? இப்ப நான் இப்ப போகட்ட நாட்டுல பெரிய பெரிய பிரச்சனை வரப்போகுது.
நாட்டுல பெரிய பிரச்சனையோ?
ஓ அந்த மியான்மர்காரங்க நாட்டுக்குள்ள வந்துட்டாங்களாம்.
அது போன கிழமை வந்தது தெரியுமா? கவர்மெண்ட் பொறுப்படுத்திட்டு அது ஏதோ செய்யுந்தாடா கவர்மெண்ட் இப்ப.
அதுக்கு தான் கவர்மெண்ட்டுக்கு அங்க எங்கட எம்பிக்கு சொல்லி இவ மியான்மர்காரருக்கு அங்க தஞ்சம் கொடுக்க வேண்டாம்னு சொல்லத்தான் போன் அடிச்சு நிக்கிறேன்.
ஓ,
இங்க இந்த போன்ல இருந்து எடுக்க அவங்க எடுக்க இல்லை. அதான் வீட்டு போன்ல இருந்து போய் எடுப்பு கொண்டு போறாங்க. அப்புறம் போறேன் நான்.
தஞ்சம் கொடுக்க வேண்டாமுண்டோ?
ஓ அவங்களுக்கு கொடுக்க கூடாது தஞ்சம்.
ஏன் தஞ்சம் கொடுத்தா இப்ப என்ன என்ன உங்களுக்கு பிரச்சனை இப்ப?
இப்படிதான் தெரியும்.
ஓ ஓ சொல்லு.
முந்தி ராவணன் ராவணன் விஜயனுக்கு தஞ்சம் கொடுத்தபடியே தான் எங்கட இனம் இப்ப சிறுபான்மை இனமா போட்டுது எங்க நாட்டுல. இதே மாதிரி இப்ப மியான்மர்காரருக்கு நாங்கள் இப்ப தஞ்சம் கொடுத்தா இருக்கிற இனமும் சேர்ந்து எங்கட இனமும் துப்புரவா இல்லாம போயிடும்.
ஓ டே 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 நிப்பாட்டு நிப்பாட்டு.
அதுக்காகத்தான்
ராவணன் ஆண்டது எந்த காலம், விஜயன் வந்த எந்த காலம்? ஆனா நீ சொல்றதுல ஒரு உண்மை ஒன்று இருக்குது.
உண்மை இருக்குல்ல, அந்த உண்மையை தான் நான் அங்க கவர்மெண்ட் சொல்ல போறேன்.
ஓ
அதுக்கு தான் போன் அடிக்க அடிக்க ஒரு எம்பி மேலும் போன் அடிக்கிற போன் எடுக்கிறாங்கல்ல எனக்கு.
இங்க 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 நெல்லு. இப்ப தாங்கள் எப்படி இந்த நாட்டுக்கு வந்த நீங்கள்?
முதலாளி உங்களுக்கு தெரியாதா எங்க நாட்டுல எனக்கு எவ்வளவு பிரச்சனை, அந்த பிரச்சனையை காட்டுதான் இங்க வந்து இங்க இங்க இந்த குடியுரிமை எடுத்து இப்ப நான் இந்த நாட்டுல பிரிட்டிஷ் சிட்டிசன்.
ம் ம் இப்ப நீங்க பிரிட்டிஷ் சிட்டிசனா இருக்கிறீங்க.
ஆமா.
ம் அப்படா நீ இந்த நாட்டுல பிரச்சனைன்னு சொல்லி இங்க வந்து இப்ப இங்க பிரிட்டிஷ் சிட்டிசனா இருக்கிற. அப்ப நீ வந்து இங்க தஞ்சம் பூந்து இங்க இந்த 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 நாடு உனக்கு குடியுரிமை வந்திருக்குது.
ஓ ஓ
அப்படின்னா அவன் இந்த நாட்டுல ஏதோ ஒரு பிரச்சனை இதுன்றாடா. இப்ப இங்க இந்த நாட்டை தேடி வரைக்கல தஞ்சம் கொடுத்தா என்ன யாதும் முறை யாவரும் கேள்விதானடா.
அதான் நானும் சொல்றேன், யாது முறை யாவரும் கேளுன்னு பாரதியார் சொன்னது உண்மைதான்.
பாரதி பாரதியார்
அப்ப அதான் சொன்னது
சரி, நீ மேல சொல்லு, மேல சொல்லு.
அதே மாதிரிதான் தெரியும்.
ஓ
ஆனால் இப்ப இப்ப அவங்களை எங்கட நாட்டுக்குள்ள விட்டா ரெண்டாயிரம் ஆண்டு வருஷ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு பிறகு எங்கட இனமும் இல்லாம போயிடும், எங்கட நாடும் இல்லாம போயிடும்.
ம் ம்
இதுக்கு இதுக்கு என்ன இப்ப நான் ஊரு இப்ப நான் ஊருக்கு போன் அடிச்சு ஆகணும். அதுக்கு தான் எனக்கு இப்ப லீவு வேணும். நீங்க வந்துட்டீங்க, நான் போக போறேன் தெரியும்.
இங்க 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 வாடா வாடா. ஊருக்கு போன் அடிக்கணும் போன் அடிக்கணும்னு சொல்ற நீ. அப்ப ஊருக்கு போய் வாழணும்னு யோசிக்கணியோ?
ஊருக்கு போய் வாழணும் மண்டகாதான் தெரியும்.
ஓ
ஊர்ல ஒரு ரெண்டு பிறப்பு காணிக்குள்ள மூன்று மாடி வீடு கட்டி விட்டு கிடக்கு.
ஓ அவ அவன் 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 அவனோ நீ?
அவன் தான் நான்.
அப்புறம் ரெண்டு பரப்பு என்ன மூன்று மாடி வீடு கட்டி என்ன இல்லை ஆக்கள் அவங்க இருக்குதோ இல்லாட்டி?
ஆக்கள் இருந்துக்கோ ஒரு இருந்தே இல்லை.
அப்ப அப்ப
நான் கொட்டிலே போட்டு வரது இப்ப கிடக்கு. இப்ப ஒருத்தனை வேலைக்கு விட்டு கிடக்கு. அவன் போய் என்ன கிழமை குறக்கா போய் வீட்டுல போய் கழுவி துடைச்சி போட்டு அந்த முத்தத்தை எல்லாத்தையும் அந்த கஞ்சல் எல்லாத்தையும் அள்ளி போட்டு அது அப்புறம் அவன் கீயை பூட்டிட்டு போயிடுவான்.
ம் கஞ்சல் எடுத்துட்டு ம் அப்ப அந்த அதுக்கு தான் அங்கே ஊர்ல வீடு கட்டி வச்சிருக்கிற. அங்க ஊர் ஊருக்கு ஊருக்குள்ள யாரும் வரவும் கூடாது, வந்தா தஞ்சம் ஊறவும் கூடாது. அப்ப தாங்கள் இங்க இங்க எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கள்?
இங்க இப்ப கிளைம்ல இருக்கிறேன்.
ம் ஓ
வாடகை எல்லாத்தையும் கிளைம் காசுலேயே கவர் பண்ணுது.
ஓ அதையும் கிளைம்ல இருந்தோண்டு அப்ப அந்த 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 காசு வருது, இங்க வாடகை கட்டி கொண்டு அங்க இப்ப எப்படி இருக்கிற இப்ப இந்த இதுக்குள்ள இப்ப ஊருக்கு போக அடிச்சு அங்க வர்ற தஞ்சங்கூர்றாக்கள் ஏதோ ஏதோ பிரச்சனை ஏதோ ஒரு இதால வர்றாக்களே வரவேணாம்னு சொல்றேன்.
ம் ஓ சரியா?
ம் என்ன?
இப்போ நான் போறேன், போட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு போட்டு வாரேன்.
ம்
சரியா
டேய் அப்படியே பிரச்சனை முடிச்சு நீ நீ வராத போடா அப்படி எங்கேயாச்சும்.
முதலாளி? நான் அப்புறம் வேலைக்கு வர அப்புறம் நீங்க ரோட்ல நடு ரோட்ல நிப்பீங்க.
நான் ரோட்ல நிப்பேன்.
கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி.